ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, மலையாள மாந்திரீக முறையில் காளிகோவில் சார்பில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, குருதி பூஜையோட ஒரு ரெண்டு விபாகம், செங்குருதி பண்ணுவாங்க, கருங்குருதி அப்படி பண்ணுவாங்க. அப்போ இந்த கருங்குருதிங்கிறத வந்து அதிகம் சில ஆளுகளுக்கு தெரியாது. அப்போ அது என்னங்கிறத நிறைய பேர் கேட்குறாங்க. என்ன இந்த பேர் மட்டும்தான் சரி, இது எப்படி பண்ணுறது மந்திர விதியில் அப்படி கேட்குறாங்க. அப்போ அதுக்கான விளக்கம் என்னன்னு கேட்டால், அதாவது மந்திர விதியில் நல்ல சக்தமான ஒரு பூஜை தான் கருங்குருதின்னு சொல்கிறது. அப்போ இந்த கருங்குருதி யாருக்கு செய்யலாம்னா, காளி சம்பிரதாயத்தில் கருங்காலிக்கு பண்ணலாம், காளிக்கு பண்ணலாம், மயான காளி, அதே மாதிரி அகோர பைரவன், கருங்குட்டி தேவதா, கருங்குட்டி சாத்தான், அந்த மாதிரி உள்ள தேவதைகளுக்கும் வீரபத்ரனுக்கெல்லாம் கருங்குருதி பூஜைகள் பண்ணுவாங்க. அப்போ இது எப்படி பண்ணுறதுன்னா, நம்ம ஏதாவது சிரட்டை இருக்கு இல்லையா, சிரட்டை ஒட்டாங்குச்சி அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அப்போ அந்த சிரட்டையை தீயில கரித்து கரெக்டாக அதை கருப்பு கலர் ஆகிற மாதிரி எடுத்து அதை வந்து கொஞ்சம் காய வைப்பாங்க. காய வச்சு அதை கரெக்டாக பொடிக்கும் போது கரெக்டான கறி பொடி கிடைக்கும். அது கூட இந்த மலர், அதே மாதிரி மஞ்சள் பொடி, அந்த மாதிரி உள்ள கொஞ்சம் காரியங்கள் எல்லாம் சேர்த்து அந்த பூஜை பண்ணுவாங்க. அதில் வந்து வேறையும் கொஞ்சம் காரியங்கள் கூட பண்ணுவாங்க. அது ஏன்னா சக்தமானது. அப்போ அது பைரவன் வீரபத்ரன் எல்லாம் பண்ணும்போது நல்லா பவர்ஃபுல்லாக, அதாவது நமக்கு இப்போ ஒரு நல்ல ஒரு துரிதம் அந்த வீட்டில் இருக்குது, அந்த ஒரு கோவிலுக்கு அந்த மாதிரி ஒரு பந்தனம் வந்திருக்கு, அந்த மாதிரி செய்யும்போது தான் இந்த கருங்குருதி பூஜைகள் பண்ணுறது. அப்போ இதில் ஒரு என்ன இந்த கருங்குருதியோட ஒரு சயின்ஸுன்னே சொல்லலாம், அதில் என்ன இருந்திருக்குன்னு கேட்டால், நம்ம வந்து முக்கியமாக ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் அங்கே இருக்குது. அப்போ நெகட்டிவ்ங்கும்போது கருப்பு, இருட்டு அப்படியெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா. அப்போ அந்த மாதிரி உள்ள ஒரு பூஜை, அந்த மாதிரி பூஜைனால அந்த ஒரு சக்தியை வந்து நம்ம கரெக்டாக எடுக்கிறதுக்கு வேண்டி, அந்த கருத்தை, அதாவது தப்பான சக்தியை எடுக்கிறதுக்கு வேண்டி நம்ம இந்த கருங்குருதி பூஜை பண்ணி அங்கே இருக்கிற தேவதா பாவத்தில் வரக்கூடிய தேவதா பாவத்தில் நமக்கு ஏதாவது துரிதங்கள் வரும், ஏவல் சம்பந்தமானது வரும். அப்போ அதை வந்து அந்த கருப்பாலேயே ஆவாகனம் பண்ணி எடுத்து மாற்றுறது. முக்கியமாக நான் சிம்பிளாக சொல்கிறேன்னா, நம்ம ஒரு ஆளோட காதில் கொஞ்சம் தண்ணி போயிடுச்சுன்னா அவங்க எப்படி எடுப்பாங்கன்னா, நம்ம காதில் இருந்தாலும் முன்னோர்கள் சொல்லி கொடுத்து கொஞ்சம் தண்ணி கூட காதில் ஊற்றிட்டு அந்த காதில் தண்ணியை சரித்து விட்டாங்கன்னா முழு தண்ணியும் போயிடும். அதே ஒரு மெத்தேடு தான். அப்போ இந்த கருப்பு சாணம் அங்கே என்ன கெட்ட சக்தி இருக்கோ இந்த கருத்த குருதி பூஜை பண்ணி அந்த கெட்டதை எல்லாம் எடுத்து ஆவாகனம் பண்ணி இந்த தேங்காயில் கருப்பாக்கி கருந்தேங்காய் சொல்லுவாங்க, அதில் ஆவாகனம் பண்ணி களைவாங்க. ஆனால் இது நல்லா பவர்ஃபுல்லானது, அது உண்மையான கருமி பண்ணணும். அது நம்ம கோவில்லாம் ஒரு சில காரியங்களுக்கு பண்ணுறத சிலவங்க நம்ம கோவிலுக்கு வந்தவங்க பார்த்துருப்பீங்க. இனி இதில் ஏதாவது விளக்கங்கள் இருந்தால் கேளுங்க, எனக்கு தெரிஞ்சது கண்டிப்பாக சொல்லித்தரேன்.